வணக்கம். life தமிழ் செய்தியானது உங்களுக்கு இலங்கையில் இருந்து சென்ற இந்திரஜித் தொடர்பாக தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர் தற்பொழுது சிறந்த பாடகராக சரிகமப நிகழ்ச்சிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். அவர் சிறு வயதில் இருந்து பாட ஆரம்பித்தவராக இருந்தாலும் அவரின் குரல் எஸ்பியின் குரலுக்கு இணையாகவே இருக்கின்றது. சாதாரண குரலுக்கு இணையாக இல்லாமல் பிரபல பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களின் குரலில் அவர் பாடக்கூடிய திறமையை வளர்த்திருக்கின்றார். இலங்கையில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான திறமை இருப்பதாக இந்தியாவில் சரிகமப நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற நடுவர்கள் கூறி வருகின்றார்கள். இலங்கையில் இருந்து சென்ற ஜனனி தொடக்கம் கில்மிசா வரை அவர்கள் பிரபலமாக சோசியல் மீடியாக்களில் பேர் பெற்று வந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். எஸ்பிபியின் குரலில் பாடுவது மற்ற பாடகர்களின் குரலில் பாடுவது போல் இலகுவான காரியமல்ல. பிரபல மறைந்த பாடகர் எஸ்பிபி அவர்கள் தனக்கென்று ஓர் சொந்த இடத்தை இசைத்துறையில் வைத்துக் கொண்டிருந்தவர். அவரின் மறைவு பலருக்கு ஆச்சரியத்தையும் மனக்கவலையும் கொடுத்ததாக இசைத்துறையினர் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அன்று தொடக்கம் இன்று வரை அவர் தொடர்பாக பல பேரும் பேசி வருகின்றார்கள். இதற்கிடையில் இலங்கையில் எஸ்பிபியின் ரசிகர் எந்த அளவு அவரை ரசித்து அவரின் பாடல்களை பாடுவது மிகவும் விசித்திரமாக இருப்பதாக நடுவர்கள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். சரிகமப நிகழ்ச்சியில் ஒவ்வொரு தடவையும் இலங்கையிலிருந்து கலந்து கொள்ளக்கூடிய பலர் இருந்து வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறி நிற்கின்றன. இவர்களுக்கு சிறந்த ஒரு இடத்தை ஜீ தமிழ் தொலைக்காட்சி அமைத்து கொடுத்திருக்கின்றது. திறமையானவர்கள் முன்னேறலாம் என்பதற்கு ஒரு வாய்ப்பாகவே இது அமைந்திருப்பதாக பலரும் கூறுகின்றார்கள். இசைத்துறையில் இவர்கள் வெற்றி பெற வேண்டும், நாங்கள் ஜெயம் பெற வேண்டும் என்பதுவே இவர்களின் அவாவாக இருந்து வருகின்றது. அதிலும் இந்தியாவில் இசைத்துறையில் பல பேர் தாங்கள் சிறுவயதில் இருந்தே பயிற்சி பெற்று அந்த துறைக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையில் இருந்து செல்பவர்கள் அவ்வாறான வாய்ப்புகள் குறைய கிடைக்க பெற்றவர்களே இந்தியாவுக்கு சென்று வெற்றியை பெற்று வருவதுவே அங்கிருக்கின்றவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அவர்களுக்கு இசையில் இருக்கின்ற பிரியம், அதில் இருக்கின்ற காதல் அவர்களை முன்னேற்றி வருவதாகவும் கூறுகின்றார்கள். மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இலங்கையின் இன்னொரு வெற்றியாளராக மலையகத்தைச் சேர்ந்த இந்திரஜியும் இருப்பார் என்பதுவே எங்களுடைய எதிர்பார்ப்பாகும். தொடர்ந்தும் life தமிழ் இந்திரஜித் தொடர்பான தகவல்களை தந்து கொண்டே இருக்கும் என்பது உங்களுக்கு ஓர் இனிய செய்தியாக வழங்கப்படுகின்றது.